பெங்களூரு எலகங்கா விமானப்படை தளத்தில் பதினைந்தாவது விமான கண்காட்சி இன்று திங்கட்கிழமை தொடங்கி ஐந்து நாட்கள் நடக்கிறது. மத்திய இராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங் இந்த கண்காட்சியை தொடங்கி வைக்க உள்ளார். விமான கண்காட்சியையொட்டி விமானப்படை தளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள விமானங்கள், ஹெலிகாப்டர்களை படத்தில் காணலாம். சென்னை, பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு இலக்கை தொடங்கி வைத்த ஈரோடு கிழக்கு தொகுதி வெற்றி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். ராய்ப்பூர் சத்தீஸ்கரில் துப்பாக்கிச் சண்டை, முப்பத்தி ஒன்று நக்சலைட்டுகள் சுட்டுக் கொலை, பாதுகாப்பு படை வீரர்கள் இரண்டு பேர் வீரமரணம். சென்னை குரூப் ரெண்டு தேர்வில் முதலமைச்சர் குறித்து வினா. சென்னை தமிழக பட்ஜெட்டு மார்ச் முதல் வாரம் தாக்கல், அமைச்சரவை இன்று கூடுகிறது.